கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். வாழ்க்கையில் எது மிக மிக முக்கியம்? ஆளாளுக்கு மாறும். ஒரு ஒருத்தரும் ஒரு ஒரு தேவை, எல்லாருக்கும் ஒன்றே முக்கியம் கிடையாது. அதனால் எது முக்கியம்னா பண்ண முடியாது, நம்ம வரையறுத்துவத்துக்கு சொல்ல முடியாது. ஆனால் ஒன்று சொல்லலாம், மகிழ்ச்சியாக கொண்டாட்டமாக இருக்கிறது முக்கியம். அது எதன் பொருட்டுன்றது உங்கள் இஷ்டம், எதன் பொருட்டுன்றது உங்கள் தேவையை பொறுத்து இருக்குது. பட் ரொம்ப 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 முக்கியம் மகிழ்ச்சியும் கொண்டாட்டமும் தான். வள்ளுவர்கிட்ட கேட்டால் அவர் என்ன சொல்கிறாரு, எதுனா வாழ்க்கையில் எதிராக முக்கியம்னா ஊக்கமாக இருக்கிறது தான் முக்கியன்றார் வள்ளுவர். ஊக்கம் இருந்தாக்கா வாழ்க்கையில் எல்லாத்தையுமே பரோட்டா கதை தான், எல்லாத்தையும் அஷ்டு பசந்து வாழலாம், எது இழந்தாலும் நீங்கள் வாழ்ந்துடலாம், ஊக்கம் மட்டும் இல்லாமல் இருக்காதீங்க. அதனால் நான் தலைப்பே சொல்லி போட்டு வச்சுக்கிறேன், பாடமே வச்சுருக்கிறேன், ஊக்கம் அது கைவிடியல் அப்படின்ட்டு வள்ளுவரோடது. நான் சொல்கிறேன் மகிழ்ச்சியும் கொண்டாட்டமாக இருக்கணுன்ற நான் அது தப்பு சொல்ல நான். வள்ளுவர் வாழ்க்கைக்கு மிக மிக முக்கியமானது ஊக்கமாக இருக்கிறதுன்றாரு. நான் ஊக்கமாக ஒரு மனுஷன் எப்படி இருக்கணும்னா மகிழ்ச்சியும் கொண்டாட்டமாக இருந்தால் ஊக்கமாக இருப்பான்னு நான் நம்புகிறேன். ஒரு மனுஷன் மகிழ்ச்சியாக நல்லா கொண்டாட்டமாக இருந்தான்னு வச்சுக்கோங்க, சும்மா இருக்க முடியும்? ஏன்னா ஒன்று செய்வான். ஒரு குழந்தை ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, ஜாலியாக இருக்குன்னா என்ன பண்ணணும்னா மேலேருந்து ஏகுறோம், குதிக்கும், ஓடும், நடக்கும், பாடணும், ஏதாவது செய்யும். அந்த மாதிரி நீ வாழ்க்கையில் கொண்டாட்டமாக மகிழ்ச்சியாக இருந்தேன்னா ஊக்கமாக இருப்ப. என்னுடைய நோக்கமும் அதே தான். பட் நான் அதுக்கு அடுத்த வருஷன், அதனால் நான் வேற ஒன்று சொல்கிறேன். அவர் சொன்னதே சொல்லணுன்றது இல்லை. அவர் வந்து அவர் என்ன ஐடியா பண்ணுறாருன்னா ஊக்கமாக இருங்க அப்படின்றார். மனிதன் சமூக விலங்குன்னு எனக்கு புரியுது, அவருக்கும் தான் புரிஞ்சிருக்கும். ஆனால் அவர் சமூக மாற்றங்களை எதிர்பார்க்கல. அவர் காலத்தில் சமூக மாற்றங்கள் இல்லை. சமூகம் ஒரு ஒழுக்கத்தில் ஒரு ஜாதிய கட்டமைப்பில் மேடு பள்ளங்களோடவும் ஆண் பெண்ணுன்னா இனப்பாகுபாடோடுமே இருந்தது. இன்றைய நான் பார்க்குற இந்த உலகத்தில், நான் இப்போ வாழ்கிற இந்த காலத்தில் வந்து ஆண் பெண் பாகுபாடு குறைஞ்சிச்சு. மேலும் நானே சொல்கிறேன், பாகுபாடே இருக்க வேண்டிய அவசியமே இல்லைன்ற நான். ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் யாரை கூட எப்படியும் பேசலாம், எல்லாரும் கூடவும். ஒரு ஆணும் பெண்ணும் அந்த காலத்தில் தனியாக ஒரு அரை மணி நேரம் பேச முடியாது. இன்றைக்கி வந்து ஆணும் ஒரு பெண்ணும் தனியாக பேசாமல் வாழவே முடியாது, பேசி தான் ஆகணும். பக்கத்து வீட்டுக்காராக இருந்தாலும் சரி, எதிர் வீட்டுக்காராக இருந்தாலும் சரி, யாரை கூட ஒரு ஆணும் பெண்ணும் அங்கே சராசரியாக பேசுறதில்லை. கணவனா கூட தான் பேசுவா. அப்பா அம்மா அண்ணன் ஏதோ ஒரு உறவு இருந்தால் தான். மாமா கூட பேசினா கூட மொ முறை வச்சு தான் பேசி ஆகணும். அதுக்கு ஒரு த அதுக்கு ஒரு ஒரு முறை இருக்குது, அப்படி தான் பேசுவாங்க. மாமான்னா இப்படி தான் பேசுவாருன்ற மாதிரியே கணக்கு இருக்கும். மாமா மச்சின்ச்சிக்கிட்டு இப்படி தான் நடந்துப்பார் அப்படின்லாம் ரூல் இருந்தது அவர் காலத்தில். அதனால் அவர் ஊக்கமாக இருங்கன்னு அவர் சொல்லிக்கிறாரு. நான் சொல்கிறேன் அதெல்லாம் கிடையாது. இப்போது நீ ஊக்கமாகவே இருக்கணும் அப்படின்னா முதல்ல மகிழ்ச்சியாக இருக்கணும். முதல்ல நீ கொண்டாட்டமாக இருக்கணும், நீ ஆனந்தமாக இருக்கணும், ஜாலியாக இருக்கணும்.
அப்போ தான் நீங்கள் எப்படி இருப்பீங்க அப்படின்னா செயல்படுவீங்க, அப்போ தான் ஊக்கமாக இருப்பீங்க. ஆனந்தமாக இல்லைன்னா உங்களால் என்ன பண்ண முடியாது. மிக மிக முக்கியம், நான் மகிழ்ச்சியும் கொண்டாட்டமாக இருக்க வேண்டும். ஒரு happy மூமெண்ட்டு எனக்குள்ளே இருக்கணும். அப்படி நான் உள்ள ஒரு ம மனசை அப்படியே சந்தோஷத்தில் மிதக்க விட்டேன்னா என்னால் சும்மா இருக்க முடிய முடியாது. ஏதோ ஒன்று செய்வேன், முன்னேறுவேன், வாழ்க்கையில் வெற்றி பெற போராடுவேன், செயல்படுவேன், விளையாடுவேன், வாழ்வேன், நல்லா இருப்பேன். ஸோ வாழ்க்கையில் ரொம்ப முக்கியம் எப்போதுமே நான் எப்படி இருக்கணும். நான் அதுதான் ஒரு இதுவும் சொல்லி வச்சுக்கிறேன், கொண்டாட்டம் எனது பிறப்புரிமை, அதை யாருக்காகவும் எதற்காகவும் நான் என்ன விட்டு கொடுக்க மாட்டேன், எதற்காகவும் விட்டு கொடுக்க மாட்டேன். மதமாக இருக்கட்டும், ஜாதியாக இருக்கட்டும், பொருளாதார ஏற்றத்தாழ்வாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் நான் என் மகிழ்ச்சியை கொண்டாட்டத்தை நான் என்ன பண்ண மாட்டேன், விட்டு கொடுக்க மாட்டேன் அப்படின்னு தான் நீங்கள் ஊக்கமாக செயல்படுவீங்க, நல்லா இருப்பீங்க. பட் வள்ளுவர் சொன்ன ஊக்கத்தையே நான் அதுக்கான காரணத்தையும் கண்டுபிடிச்சி அந்த பக்கம் சொல்கிறேன். ஸோ மிக மிக முக்கிய மகிழ்ச்சி. ஆனால் அதர்வைஸ் முக்கியமானது அப்படின்னா ஒரு ஒருத்தருக்கும் ஒன்று ஒன்று இருக்கும். கட்டாயமாக ஒரு ஒருத்தருக்கும் தேவைகள் வேறு வேறு தான். அதனால் அது அது முக் மிக மிக முக்கியம் நீங்கள் நினச்சிக்கிட்டு மகிழ்ச்சியாக இருக்கிறதுன்றது அடிப்படை. அதை கொண்டு நீங்கள் எதை செய்யணும்னு ஒன்று இருக்கும். பொருளாதார விடுதலை அடைய வேண்டியது இருக்கும், பொருளாதார விடுதலை அடையணும். ஒரு வீடு இல்லாமல் இருப்பீங்க, நீங்கள் சொந்தமாக ஒரு வீடை கட்டிக்கணும். படிப்பறிவு இல்லாமல் நீங்கள் கம்மியாகவே வந்திருப்பீங்க, ஒரு நல்ல படிப்பறிவை வளர்த்துக்கணும். அந்த மாதிரி உங்கள் தேவைகளை ஆளாளுக்கு ரெண்டாவது தான் மிக முக்கியமானதுன்னு வேணால் வச்சுக்கலாம். ஆனால் முதல்ல எங்கே நீங்கள் இருந்தாலுமே நீங்கள் எப்படி இருந்தாகணும், கொண்டாட்டமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கணும். நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம், நல்லது.